அனைவருக்கும் Easwaran English reading channel மூலமாக என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழ் வழியாக ஆங்கில வாசித்தல் இரண்டாம் பாகம் புத்தகத்தின் பக்கம் அறுபதில் ஈ, நம்ம உயிரெழுத்து நாலாவது எழுத்து ஈ என்ற எழுத்துக்கு தமிழ் உயிரெழுத்துக்கு ஆங்கிலத்தில் எத்தனை ஈக்கள் உண்டு, ஆங்கிலத்தில் உயிரெழுத்து எத்தனை வரும் என்பதை இந்த வீடியோவில் விளக்கப் போகிறேன். பாருங்கள், நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், தமிழ் உயிரெழுத்து ஆவுக்கு ஆங்கிலத்தில் ஐந்து ஆக்கள் உண்டுன்னு சொல்லியிருக்கேன். அதே மாதிரி ஆவுக்கு மூன்று ஆக்கள், ஈக்கு நான்கு ஈக்கள் என்று விளக்கியிருக்கேன். இப்போ இதில் நான் இந்த வீடியோவில் பாருங்கள், ஈ என்ற நெடில் அந்த தமிழ் உயிரெழுத்துக்கு ஆங்கிலத்தில் எத்தனை ஈக்கள் உண்டா? நான்கு. பாருங்கள், முதல் முதல்ல பாருங்கள், ஈக்கு ஈ வரும், அடுத்து ஏஇ கூடுதல் உயிரெழுத்து வரும், ரெண்டு ஈ கூடுதல் உயிரெழுத்து சொல்லியிருக்கேன் வரும், ஈஏவும் வரும் கூடுதல் உயிரெழுத்து. ஐ என்ற எழுத்துக்கு ஈ உச்சரிப்பும் உண்டு, ஈ நெடில் உச்சரிப்பும் உண்டு. இப்போ பாருங்கள், முதல் கட்டத்தில் பாருங்கள், அந்த ஈ ஈ நம்ம தமிழ் உயிரெழுத்துக்கு முதல் எழுத்து என்ன வருது? ஈ. மொத்தம் அஞ்சு ஈ இருக்குது ஆங்கிலத்தில். முதல் எழுத்து பாருங்கள் ஈ. ஈக்கு முதல் கட்டத்தில் வாசிக்கிறேன் பாருங்கள், இ அன், இஓ என்னுக்கு எப்படி படிக்கணுமா? இ அன் அப்படின்னா யுகம், காலத்தை குறிக்கும். ஈவினிங், ஈவினிங் என்ன போடுறோம்? ஈ ஆரம்பிக்குது பார்த்தீங்களா, ஈவினிங் மாலை நேரம். ஈக்குவல் சமம். ஈகோ தற்பெருமை. ஈஞ்சம்பாக்கம் சென்னையில் இருக்குது ஒரு பகுதி, ஈஞ்சம்பாக்கம். ஈலாங்கேசன் நீட்டுதல். இமெயில் மின்னஞ்சல். ஈமு ஒரு ஆஸ்திரேலிய நெருப்புக்கோழி. ஈக்குயினாக்ஸ் சமராத்திரி நாளுங்களாம். ஈத்தியோப்பியன், எத்தியோப்பியன் நாடுக்கு ஈத்தியோப்பியன் ஆங்கிலத்தில். அப்போ அந்த ஈ உச்சரிப்புக்கு ஆங்கில வார்த்தையில் என்ன வரும்? முதல் எழுத்து ஈ வருது, ஈ. ரெண்டாவது எழுத்து என்ன வரணும்? ரெண்டாவது எழுத்து என்ன சொல்லியிருக்கேன்? ஏஇ கூடுதல் உயிரெழுத்து. ஏஇக்கு ஈ உச்சரிப்பு இருக்குது. ரெண்டாவது பாருங்கள், ஏஇஓஎன் இ ஆன். முதல்ல இ அன்னு படித்தா இஓஎன் இஎன் அது யுகந்தேன். அதவே இப்படியும் சொல்ல சொல்கிறாங்க, ஏஇஓஎன் இ ஆன், அதே அர்த்தந்தேன், யுகந்தேன்.
முதல்ல இ மட்டும் போட்டால் இஓஎன், ரெண்டாவது ஏஇஓஎன், ரெண்டுமே ஈ உச்சரிப்பு தான் வருதுங்க. ஈக்கு ஈ உச்சரிப்பு, ஏஇக்கு ஈ உச்சரிப்புன்னு உங்களுக்கு விளக்குறேன். அடுத்து இயோலியன் கார்ப்பு, அந்த ஈக்கு என்ன வருது? முதல்ல உச்சரிப்பு ஏஇ, கூடுதல் உயிரெழுத்து. இயோலியன் கார்ப்பு அது ஒரு இசைக்கருவி. அடுத்து ஈரப்பை, ஏஇஆர்ஐஎஃப்ஐ ஈரப்பை காற்றால் நிரப்பு. இடியாலஜி நோய்க்கூறு இயல். ஈஸ்தெட்டிக், அந்த ஈஸ்தெட்டிக்கு ஈக்கு என்ன போடணும்? ஏஇ போடணும். ரசனை. ஈஜிஸ் பாதுகாப்பு. அப்போ முதல்ல இ போட்டோம், அடுத்து ரெண்டாவது ஏஇ போட்டோம், மூணாவது டபுள் இ, ரெண்டு இ, அதுக்கு ஈ உச்சரிப்பு இருக்குது பாருங்கள். இஇஎல் ஈல்டா விலாங்கு மீன். ஈரி இஇஆர்ஒ ஈரிண்டா வினோதமான. அடுத்து பாருங்கள் கியூன், அந்த ரெண்டு ஈக்கு ஈ உச்சரிப்பு போட்டிருக்கு, டிக்ஷன்லேயே பார்த்துக்கோங்க. கியூன் அந்த ஈ உச்சரிப்பு ரெண்டு ஈக்கு ராணி. அப்போ நாலாவது பாருங்கள், அடுத்து அறுபத்தோராம் பக்கத்தில் நாலாவது ஈக்கு ஈயை போட சொல்லியிருக்கேன். நாலாவது ஆங்கிலத்தில் என்ன வரணும்? ஈய. ஈவ்ஸ்ட்ராப், ஈக்கு ஈய வந்துடுது. ஈவ்ஸ்ட்ராப் ஒட்டுக்கள். Easy chair, easy E A E C S Y easy chair சாய்வு நாற்காலி. ஈட் இஏ ஈ இட்டுக்கு என்னது? டி. ஈட்டுன்னா என்னது? சாப்பிட்றது, உண்ணு. ஈஸ்டர்ன், அந்த ஈஸ்டர்னுக்கு ஈக்கு என்னது? ஈய கிழக்கக்கூடிய. ஈஸ்மெண்ட் அனுபவ உரிமை. ஈஸ் சௌக்கியம். இகிள் கழுகு. ஈகர்னிஸ் பேராவல். ஈக்கிளிட் கழுகு குஞ்சு. ஈச் ஒவ்வொரு. அப்போ நாலாவது ஈக்கு என்ன வரணும்? நாலாவது ஆங்கிலத்தில் ஈய. அஞ்சாவதுக்கு என்ன சொல்லியிருக்கேன்? ஐக்கும் ஆங்கில உயிரெழுத்து ஐக்கும் ஈ உச்சரிப்பு இருக்குன்னு இருக்கேன் பாருங்கள். ஈரான் அரபு நாடு, நாடு முஸ்லீம் நாடு, ஈரான் ஒரு நாடு, ஈராக் நாடு. அந்த ஈக்கு என்ன போட்டுறேன்? ஐ தான் பயன்படுத்துகிறாங்க. அப்போ ஆங்கிலத்தில் எத்தனை ஈ இருக்குது? இ, ஏஇ, இஇ, இஏ, ஐ, அஞ்சு ஈ இருக்குங்கய்யா. நம்மளை தமிழில் ஒரு ஈ தான் இருக்குது உயிரெழுத்து. ஆங்கிலத்தில் எத்தனை உயிரெழுத்து வருமா? அஞ்சு ஈ உண்டு. அப்போ ஆங்கில மெய்யெழுத்து கொண்டு போய் நம்ம சேர்க்கணும் என்ன செய்யணும்? அந்த ஒரு ஆறுன்னு இருக்குது, ஆறுக்கு இருதே சொல்லி கொடுத்துருக்க. ஆறுன்றது ஆங்கில மெய்யெழுத்து இரு, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிற சொல்லிகிட்டே வர்றேன். ஆறோட ஈசத்தை என்ன பண்ணுமா? என்னது? ரீஃபண்டு. ஆறோட ஈசத்தை என்ன வந்துடுது? ரீஃபண்டு.
அது அதே ஆரோட ஏஇ சேருங்க, யுரீமியா ஒரு வார்த்தை இருக்குது, யுரீமியா. ஆரோட ஈ போட்டாலும் ரீ ரீஃபண்டு, ஆரோட ஏஇ போட்டாலும் யுரீமியா. யூக்கு என்னது? யூக்கு யூ, ரீக்கு என்ன வருது? ஆர்ஏஇ போட சொல்கிறேன். மீக்கு எம்ஐ, யாவுக்கு ஏ, யுரீமியா. ரத்தத்தில் சிறுநீர் கலத்தல், அந்த யுரீமியாண்டா ரத்தத்தில் போய் சிறுநீர் கலந்து கிட்னி ஃபெயிலியர் ஆகி போய் சிறுநீர் கலக்கிற, ரத்தத்தில் சிறுநீர் கலத்தலுக்கு பேர் யுரீமியா. அப்போ பாட்டு ரெண்டு ரெண்டு ஈ ஆரோட ரெண்டு ஈ போட்டாலும் ரீல் வரும் பார்த்தீங்களா? ரீல் ட்ரீ டிஆர்இஇ ரெண்டு ஆரோட ஈ போட்டால் ட்ரீ ரீ ஆயிடுது. அப்போ மொதல் ரீக்கு ஆர்இ போடணும், ரெண்டாவது ஆர்ஏ போட்டாலும் ரீன்ற ஒரு வார்த்தை இருக்குது, ரெண்டு ஈ போட்டால் ஆரோட ரீன்னு படிக்கணும், மூணாவது ரீ. நாலாவது ரீயை என்ன பண்ண ஆரோட ஈஏ போட்டாலும் ரீச் வரும் பார்த்தீங்களா? ரீச், ரீசன். அந்த ரீக்கு என்ன பண்ணணும்? ஆர்இஏ ஆர்இஏ வருது பார்த்தீங்களா? நாலாவது. அப்போ நாலு நாலாவது ரீ. அஞ்சாவது ரீ என்ன பண்ணணும்? ஆரோட ஐ சேர்த்தாலும் ரீன்னு வரணும். ஆரோட ஐ சேர்ந்து இப்போ லெட்ரின் வார்த்தை இருக்குது, லெட்ரின் கக்கூசு, எல்ஏ இல்லை இட்டுக்கு டி ரீ ஆர்ஐ ரீ இன்னுக்கு என்ன ஈ குச்சரிப்பு லெட்டின்டா கக்கூசு. அந்த ஆர்ஐ லெட்டினில் வர ஆர்ஐ ரீன்னு படிக்க சொல்கிறாங்க, லெட்ரின். அப்போ ஆங்கிலத்தில் எத்தனை ரீ இருக்குங்கய்யா? அஞ்சு ரீ இருக்குது. ஆறோ அதுக்கே அஞ்சு உயிரெழுத்து நம்ம தெரிஞ்சுக்கணும்னு சொல்ல வரேன். ஒவ்வொரு மெய்யெழுத்தோடையும் அந்த ஈ போட்டு ஈ போய் சேரும், ஏஇ சேரும், ரெண்டு ஈ சேர்ந்தும். இப்போ எம்மோட ரெண்டு ஈ போட்டால் மீட் வருது பார்த்தீங்களா? எம்இ போட்ட மீட்டர் வருது பார்த்தீங்களா? எம்மோட ஐ சேர்த்தா காஷ்மீர் மீ வந்து வருதுங்களா? எம்மோட ஐ சேர்த்தாலும் மீ வருது பார்த்தீங்களா? அப்போ நான் ஆங்கில உயிரெழுத்து மெய்யெழுத்து சேர்ந்து எப்படி வார்த்தைகள் உண்டாகும் போது உங்களுக்கு ஈஸியாக புரியும். ஈஸியாக என்ன செய்யும்? புரியும். இப்போ ஈ என்ற தமிழ் உயிரெழுத்து ஆங்கிலத்தில் எத்தனை ஈ இருக்குன்னு சொல்லியிருக்கேன்? அஞ்சு ஈங்கய்யா. அஞ்சு ஈ மனசை வைங்க. E A E E E E A I. எத்தனை ஆங்கிலத்தில் எத்தனை வந்துருச்சு? அஞ்சு வந்துருச்சு. அப்போ இந்த அஞ்சு எழுத்தும் போய் ஆங்கில மெய்யெழுத்துக்களோட சேரும்போது அந்த ஈ உச்சரிப்பு வார்த்தைகள், ஈ உச்சரிப்பு என்னது? சி மீ டி ரி வி. அப்போ அந்த நான் உங்களுக்கு விளக்கும் போது ஈஸியாக புரியுமையா. நீங்கள் நன்றாக பார்த்து பயன்படுங்க. இது ஒரு ஆங்கிலத்தை தமிழ் போல் எழுத்துக்கூட்டி படிக்கிற ஒரு ஒரு கற்பித்தல் முறை. இவ்வளவு உச்சரிப்புகளாக இருக்குது. ஒவ்வொரு த ஒவ்வொரு ஆங்கில எழுத்துக்களுக்கும் தமிழ் எழுத்துக்களுக்கும் இந்த இவ்வளவு உச்சரிப்புகளாக இருக்கின்றது. நீங்கள் எந்த வீடியோவில் நீங்கள் பார்த்து கூட யாராச்சும் போடுறாங்களான்னு பாருங்கள். இது ஒரு அருமையான கடவுள் கொடுத்த மெத்தடுங்கய்யா. இதை நான் ரொம்ப வருத்தத்தோடு சொல்லி இதை பார்த்து நீங்கள் பயன்படுங்க. இவ்வளோ உச்சரிப்புகளாக இருக்க நான் பின்னால் வார்த்தைகள் பண்ண அதிசயமாக நீங்கள் இப்போ ஈஸியாக புரிஞ்சுக்கலாம். இந்த புத்தகம் புத்தகம் போட்டிருக்கேன் ஐநூற்றி அறுபது பக்கத்தில் தமிழ் வழியாக ஆங்கில வாசித்தல் இரண்டாம் பாகம் புத்தகம் வெளிவந்து இப்போ அந்த புத்தகத்தினுடைய பக்கத்திலிருந்தே நான் உங்களுக்கு விளக்கி கொண்டிருக்கிறேன். நீங்கள் அந்த புத்தகத்தை வாங்கிக்கொண்டு நான் விளக்குற அந்த வீடியோவும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஆங்கிலத்தை வாசிக்க வந்து விடலாம். தமிழ் போல எழுத்துக்கூட்டி படிக்கலாம். உங்கள் அறிவை இப்போ என்ன செய்யலாம், அறிவு உயரும். வாசிக்க தெரிஞ்சாதே எல்லா மொழியும் படிக்க முடியும். நம்ம ஆங்கிலம் வாசிக்க தெரியாதனால கூற்று மனப்பாடம் பண்ணுற ஒரு வார்த்தைக்கு ஸ்பெல்லிங் தெரியல, காலேஜ் வரைக்கும் புரியாமல் படித்து கொண்டிருக்கிறோம். அதெல்லாம் நீக்கி இந்த குறைகள்லாம் போக்கி நீங்கள் என்ன செய்யுங்க, இந்த இந்த க ஆங்கிலம் படிக்கக்கூடிய இந்த மெத்தடை, இந்த கற்பித்தல் முறையை பார்த்து நீங்கள் பயன்படுமாறு உங்கள் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.